60-70 காலகட்டங்களில் அதிக சம்பளம் வாங்கிய டொப் நடிகைகளுள் ஒருவராக வலம் வந்தவங்க தான் நடிகை சாவித்ரி. இவங்களுக்கு வந்து நடிகர் திலகம் என்கிற பெயரும் உண்டு. இவங்க வந்து ஆந்திராவில் உள்ள சீராவூர் எனும் பிரதேசத்துல வந்து பிறந்திருக்காங்க. இவங்க 1955ஆம் ஆண்டு வந்து சினிமா துறையில வந்து காலடி வச்சு தொடர்ந்து தன்னோட பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. தொடர்ந்து 35 வருட காலமா வந்து 300க்கும் மேற்பட்ட படங்கள்ல வந்து நடித்து அதிக ரசிகர்களின் மனதுல வந்து ஆழமா இடம் பிடிச்ச ஒரு சிறந்த நடிகை தான் நடிகை சாவித்ரி. இவங்க வந்து நடிகர் ஜெமினி கணேசனை வந்து திருமணம் முடிச்சாங்க. இவங்களுக்கு வந்து இயல்பாகவே ஏழைகளுக்கு உதவுற மனப்பாங்கு காணப்பட்டிருக்கு. இருந்தாலும் இவங்க குடிக்க அடிமையாகி 19 மாத காலமா வந்து கோமால இருந்திருக்காங்க. இவ்வாறு நடிப்பிலும் ஏழைகளுக்கு உதவி செய்வதிலும் சிறந்து விளங்கிய நடிகை சாவித்ரி 1982ஆம் ஆண்டு மறைஞ்சிட்டாங்க.